ஏன்னா அவங்க தாத்தா காலத்துலேருந்து எல்லாருமே சினிமா துறை மூலம் வந்தவர்கள் தானே. எடப்பாடி மாதிரி ஒரு சில சுயநலவாதிகள், பதவி வெறி பிடித்து அலைபவர்கள், பணத்திமிரில் இருக்கிறவங்க இரட்டை இலை காட்டி இனி பழனிசாமி தங்களை ஏமாற்ற முடியாது.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாளை முன்னிட்டு திருப்பூர் மாநகர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பெண்ணிற்காக ஓடு என்ற தலைப்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. கல்லூரி மற்றும் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவியர்களுக்காக நடத்தப்பட்ட இந்த மாரத்தான் போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டிருந்தனர். திருப்பூர் கல்லூரி சாலை சௌடாம்பிகா திருமண மண்டபத்தில் தொடங்கி மீண்டும் திருமண மண்டபத்தில் மாரத்தான் போட்டி நிறைவடைந்தது. இதில் பல்வேறு பிரிவுகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் நேரில் பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தற்போதைய அரசியல் சூழல் குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதில் அளித்து பேசினார்.
சகோதரி முன்னாள் மேயர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் திருமதி விசாலாட்சி அவர்களின் முயற்சியால் இங்கே மாணவர் செல்வங்களுக்கான மாரத்தான் ஓட்டப்பந்தயம் கால்மர காலையில் நடத்தியிருக்காங்க. அதில் பரிசு கொடுப்பதற்காக எங்களை அழைத்தார்கள். அதற்கு வந்து மாணவ செல்வங்களுக்கு பரிசுகள் கொடுத்துவிட்டு உங்களை எல்லாம் சந்திக்கிறோம். சொல்லுங்கள், கேளுங்க, நீங்கள் தான் கேட்கணும்.
ஆனா இப்போ விஜய் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, ஆதவ் அர்ஜுனா ஒரு மன்னராட்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து சினிமா செய்திகளை நான் பாக்குறது இல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
என்ன செய்திகள்?
அதாவது மன்னராட்சி நடக்கல, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் முதல்வரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு உங்களுடைய கருத்து?
வேறு ஏதாவது செய்திகள் பார்க்கலன்னு சொன்னார்னு சொன்னீங்களே.
சினிமா செய்திகளை
அவரும் சினிமா நடிகர் தானே, அவர் ஏன் சினிமா செய்திகளை பார்க்கலன்னு சினிமாவை அவர் குறைத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க தாத்தா காலத்துலேருந்து எல்லாருமே சினிமா துறை மூலம் வந்தவர்கள் தானே. சினிமா துறையும் மற்ற தொழில் மாதிரி எல்லோரும் மதிக்கத்தக்க, இன்னும் சொல்லப்போனால் பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் அம்மா அவர்கள்லாம் சினிமா துறையிலேருந்து வந்தவங்க தான். ஏன் உதயநிதி ஸ்டாலினே சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவர் தானே. இப்போ தானே தேர்தலுக்கு அப்புறம் தானே அவர் நடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால் சினிமா செய்திகளும் மக்கள் விரும்பி பார்க்கின்ற செய்திகள் தான். அதே நேரத்தில் அவர் சொல்வது போல் தமிழ்நாடு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடந்து அதன் மூலம் முதலமைச்சரானவர் தான் இங்கே முதலமைச்சராக இருக்கார். அதே நேரத்தில் முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றாமல் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வருவதும் வருந்தத்தக்க விஷயம். அதையும் நான் இந்த உங்கள் மூலம் அவருக்கு தெரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு சொல்ல விரும்புகிறேன். சொல்லுங்கள்.
இப்போ வருண்குமார் ஐபிஎஸ் வந்து நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனால நாம் தமிழர்கள் அவங்களுடைய ஒரு எதிர்ப்பை காமிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் அண்ணாமலை வந்து சீமான் என்னுடைய அண்ணன் இதை பெருசுபடுத்த வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பத்தி
அதாவது நான் தொலைக்காட்சிகளில் பார்த்த வரைக்கும் திரு சீமான் அவர்கள்
ஸ்கூல் பாய்ஸ் அந்த சாப்பிட்ட இடத்துக்கு போங்க முதல்ல, பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் அங்கே போமா, அந்த பிடி டீச்சர் போயிட்டாங்க.
ஸ்ரீஸ்வரி மேடம் பேட்டி போயிட்டு இருக்குது, பிரஸ் மீட் போயிட்டு இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் தொலைக்காட்சியில் பார்த்த வரைக்கும் திரு சீமான் அவர்கள் டிஜிபிகிட்ட முறையிட்டிருக்கிறதா செய்திகள் பார்த்தோம். சரி, காவல்துறை தமிழ்நாட்டின் உயர் அதிகாரி டிஜிபி அவரும் அரசாங்கமும் அதில் எதை மாதிரி செயல்படுறாங்கன்னு பார்ப்போமே.
2026ல அதிமுக இணைந்து செயல்படுமா சார்? 2026ல அதிமுக கட்சி தேர்தலில் எல்லாருமே இணைந்து செயல்படுவீங்களான்னு கேட்கிறேன்.
அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேரணுங்கிற நிலைப்பாடு தான் உண்மையான அம்மாவின் ஆட்சி வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு. எடப்பாடி மாதிரி ஒரு சில சுயநலவாதிகள், பதவி வெறி பிடித்து அலைபவர்கள், பணத்திமிரில் இருக்கிறவங்க வேற ஏதோ பகல் கனவு கண்டுட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு வருகின்ற தகவல்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள், அம்மாவின் கட்சியில் இருக்கிறவங்க இரட்டை இலை காட்டி இனி பழனிசாமி தங்களை ஏமாற்ற முடியாது, இரட்டை இலை நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக பலவீனமாயிட்டிருக்கு, அதனால் அதையெல்லாம் சரி செய்து மீண்டும் அம்மாவின் ஆட்சி வரணும்னா திமுகவிற்கு பி டீமாக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள், திமுக வெற்றிக்கு மறைமுகமாக உதவி செய்பவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்று முயற்சி செய்வதாக தகவல்கள் வருது. அது ஒரு நல்ல செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க வலுவான கூட்டணி. தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த முறை 26 தேர்தலில் ஒரு முதல் முறையாக கூட்டணி ஆட்சி, மக்கள் ஆட்சியை கொண்டு வருவதற்கு, ஒரு குடும்பத்தின் பிடியிலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்பது உறுதி. எங்கள் கூட்டணியில் ஏற்கனவே நிறைய கட்சிகள் இருக்கின்றன. இன்னும் புதிய கட்சிகள் வர இருக்கிறார்கள். அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் எங்களோடு கைகோர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது.